ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
வணக்கம். Seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் இனிமேல் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் முன்னாள் எம்பிமார் என்ற தகுதி நிலையிலுள்ள அரசியல்வாதிகளுக்கு இனிமேல் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய பென்ஷன் கிட்டப்பட மாட்டாது என்ற ஒரு இறுக்கமான செய்தி எதிர்வரும் பதினேழாம் தேதி வழங்கப்படக்கூடும். ஆகையால் இனிமேல் எம்பிமார் என்ற தகுதியில் அரசியல் செய்து சொத்துக்களை திரட்டிக் கொள்ளலாம், இல்லையென்றால் மக்களை ஏமாற்றிக் கொள்ளலாம் என நினைக்கும் முகங்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதிக்கு பின்னர் ஒற்றைக்கு இரட்டை தடவைகள் இந்த அரசியல் பிரவேசம் குறித்து சிந்தித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எதிர்வரும் பதினேழாம் தேதி அன்றுதான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை சுளையாக பெற்று வரும் ஓய்வூதியங்களுக்கு நிரந்தரமாக ஆப்படித்துக் கொள்ளும் ஒரு சட்டம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த புதிய சட்ட மசோதாவை எதிர்த்து வாக்களித்துக் கொண்டாலும், இல்லையென்றால் சில உறுப்பினர்கள் மதில் மேல் பூனையாக வாக்களிப்பிலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடும் என்றாலும், அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டுக்கும் அப்பாற்பட்ட பெரும்பான்மை இருப்பதால் இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்றுவது நிச்சயமாக பிரச்சனையாக இருக்காது என்பது வெளிப்படையான ஒரு விடயம். முன்னாள் எம்பிமாருக்குரிய பென்ஷனுக்கு நிரந்தரமாக ஆப்படிக்க தயாராகும் இந்த சட்டமூலம் கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சட்டமூலத்தால் தமக்கு வரப்போகும் ஆப்பை உணர்ந்த முன்னாள் எம்பிமார் பதறியடித்துக் கொண்டு இந்த புதிய சட்ட மசோதாவில் உள்ள பல பிரிவுகள் நாட்டின் அரசியலமைப்புக்கு முரணானவை என உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தன. உச்ச நீதிமன்றம் தமக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்க வேண்டும் எனவும் அவர்கள் தமது மனுக்களில் கோரியிருந்தார்கள். முன்னாள் எம்பிமார் தாக்கல் செய்த இந்த மனுக்களில் அரசாங்கத்தின் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அது சூப்பர் மெஜாரிட்டி எனப்படும் நாடாளுமன்றத்தின் சிறப்பு பெரும்பான்மையுடன், அதாவது மூன்றில் இரண்டுக்கு அப்பாற்பட்ட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டு ரெஃபரண்டம் எனப்படும் குடியொப்ப வாக்கெடுப்பு, அதாவது பொது வாக்கெடுப்பு மூலம் நாட்டில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கையை புகுத்தியிருந்தனர். அதாவது எம்பிமாராக தமக்கு பென்ஷன் கிட்டும் என்றால் அதனை நாடளாவிய ரீதியில் அந்த சட்டத்தை அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மனுக்களில் அவர்களின் கோரிக்கைகள் இருந்தன. அதாவது சுண்டங்காய் காப்பணம், சுமை கூலி முக்காற்பணம் என்ற வகையில் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் இதற்காக நாடளாவிய ரீதியில் ஒரு ரெஃபரண்டம் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒப்புச்சப்பிட்ட கோரிக்கையுடன் பல மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் இந்த மனுதாரர்களுக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கசப்பான செய்தியை வழங்கிய ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட், இந்த புதிய சட்ட மூலத்தில் உள்ள எந்த விதிகளும் நாட்டின் அரசியலமைப்புக்கு முரணானது அல்ல எனவும், இதனால் இந்த புதிய சட்டத்தை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற தேவையில்லை, நாடாளுமன்றத்தில் உள்ள சாதாரண பெரும்பான்மையுடன் அதனை நிறைவேற்ற முடியும் எனவும் அறிவித்துவிட்டது. இதனால் பிப்ரவரி பதினான்கு வேலண்டைன் டே, அதாவது காதலர் தினம் முடிந்து வரும் நாட்களில் பதினேழாம் தேதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய உரிமையை பிரேக்கப் செய்யும் இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் முன்னாள் தமிழ் எம்பிமார் என்ற அடையாளத்தில் உள்ளவர்கள் உட்பட நாடாளாவிய ரீதியில் அஞ்சூற்றி பன்னிரண்டு முன்னாள் எம்பிமாருக்கு இனிமேல் இந்த நாடாளுமன்ற பென்ஷன் கிட்டிக்கொள்ளாது. ஆகையால் இனிமேல் எம்பிமாராக வந்து மக்களுக்கு சேவை செய்வது பாதி, தமது சொத்துக்களை பெருக்குவது மீதி என நடக்கும் நகர்வுகளுக்கு இந்த சட்டம் ஏதோ ஒரு வகையில் ஆப்படிக்கப் போகின்றது. இனிமேல் இந்த எம்பிமார் சேவைக்கு மாத்திரமே வந்து கொள்ள முடியும். அந்த சேவைக்கு, அதாவது எம்பி தகுதி நிலைக்கு இனிமேல் பென்ஷன் கிட்டிக்கொள்ளாது. வேண்டுமானால் இன்னொரு புதிய அரசாங்கம் வந்து இப்போது இந்த அரசாங்கம் எதிர்வரும் பதினேழாம் தேதி நிறைவேற்ற உள்ள புதிய சட்டத்தை தமது நாடாளுமன்ற பெரும்பான்மையுடன் மாற்றினால்தான் மீண்டும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பென்ஷன்கள் கிட்டிக்கொள்ளக்கூடும். அதுவரை முன்னாள் எம்பிமாருக்கு பென்ஷன் கிட்டாது என்பதும் வெளிப்படையான விடயம். ஆனால் இந்த புதிய நிலையால் இனிமேல் சில கில்லாடி எம்பி அரசியல்வாதிகள் பதவியில் இருக்கும் போதே காசு பார்த்தால் தான் உண்டு என்பதை யதார்த்தமாக உணரவும் கூடும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் அவ்வாறான முயற்சிகள் மீதும் கண் வைத்து அரசியல்வாதிகளுக்கு உள்ள திடீர் சொத்து குவிப்பில் தற்போது கண் வைப்பதால் அதுவும் அரசியல்வாதிகளுக்கு சவாலாக கூடும். ஆனால் முன்னாள் எம்பிமாருக்குரிய பென்ஷனை நிறுத்தும் இந்த முடிவானது அவ்வாறான பென்ஷனை பெறுபவர்களைத்தான் எதிர்க்க வைக்குமே தவிர சாமானிய மக்களை இந்த புதிய சட்டத்திற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்க வைக்காது என்பதும் வெளிப்படையான ஒரு விடயம். ஏனென்றால் நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு சாமானிய அரசியல்வாதி மாறுவதற்கு முன்னர் அவரிடம் உள்ள சொத்துக்களுக்கும் அதே அரசியல்வாதி எம்பியாக வந்ததும் அவரிடம் குவியும் சொத்துக்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தை சாமானியர்கள் கண்டுகொள்கின்றார்கள். எவ்வளவு எம்பிமார் திடீர் செல்வந்தர்களாக மாறிக்கொள்கின்றார்கள், தமது உறவுகளுக்காக பினாமிகளின் பேரில் எப்படி அசையும் அசையா சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்பதையும் மக்கள் கண்ணார கண்டுகொள்கிறார்கள். ஆகையால் இந்த புதிய சட்டத்தை மக்கள் எதிர்க்கப் போவதில்லை. மாறாக அதனை அவர்கள் உள்ளூர விரும்ப விரும்பிக் கொள்ளவும் கூடும். இதற்கு மாறாக வேண்டுமானால் சில முன்னாள் எம்பி பிரபலங்கள் தமக்குரிய ஆதரவு அல்லக்கைகளை கொண்டு குட்டி போராட்டங்களை இந்த புதிய சட்டத்திற்கு எதிராக நடத்தி கொள்ளலாம், அவ்வளவுதான். அண்மையில் ராஜபக்ஷ குடும்ப முக்கிய முகங்களான மஹிந்தவின் மனைவி ஷிராந்தியும் அவரது புத்திரனான நாமல் ராஜபக்ஷவும் ஒரே நாளில் சிஐடிக்கும் எஃப்சிஐடிக்கும் தனித்தனியாக விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது தமது ஆதரவாளர்களை கொண்டு ஒரு ஆரவார கூச்சல் கும்பல் ராஜபக்ஷக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டதை நாட்டு மக்கள் கண்ணார கண்டுகொண்டார்கள். இவ்வாறு கூப்பாடு போட திரட்டப்பட்ட கும்பலில் இருந்த பலருக்கு தாம் ஏன் அங்கே கூட்டப்பட்டோம் என்பதும் தெரிந்திருக்கவில்லை. ஏதோ கும்பலில் கோவிந்தா போட வந்தோம் என்பதை அவர்கள் ஊடகங்களுக்கும் ஒத்துக்கொண்டார்கள். இவ்வாறாக தமக்கு ஒரு அல்லக்கை ஆரவார கூச்சல் கூட கூட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ராஜபக்ஷ முகங்கள் கடுமையாக முயற்சிகளை செய்தன. குறிப்பாக தனக்கும் தனது அன்னையான சிராந்திக்கும் இவ்வாறான ஆரவார கூச்சல்கள் போடப்பட வேண்டும் என்பதற்காக நாமல் ராஜபக்ஷவும் சில நகர்வுகளை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் செய்திருந்தார். இதனால் தான் இரண்டு தனித்தனியான இடங்களில் அவரது ஆதரவாளர் கூட்டங்கள் இந்த விசாரணைகளுக்கு எதிராக கொடிபிடித்து போராடி கொண்டன. ஆய் எனினும் இந்த விசாரணைகளை தவிர்க்க முடியாத நாமல் ராஜபக்ஷவும் சிராந்தியும் வேறு வழியின்றி இந்த விசாரணைகளை எதிர்கொண்டு வெளியே வந்தார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ இந்த விசாரணைகளை முடித்து வெளியே வந்த பின்னர் அனுர அரசாங்கத்தை சாடிக்கொண்டார். அனுர அரசாங்கம் தமது ஆட்சியின் சீர்கேடுகளை மறைத்துக் கொள்ளவே ராஜபக்ஷ முகங்களான தம்மை துன்புறுத்துவதாக நாமல் ராஜபக்ஷ விசனப்பட்டுக் கொண்டார். ஆனால் ராஜபக்ஷ அதிகார மையம் தமது ஆட்சி காலத்தில் தமிழ் மக்கள் மீது மிக மிக குரூரமாக மேற்கொண்ட துன்புறுத்தல்களில் ஒரு மைக்ரோ அளவு கூட இவ்வாறான விசாரணைகளால் நாமல் ராஜபக்ஷவோ அல்லது அவரது அம்மாவான ஷிராந்தியோ துன்புறுத்தப்படவில்லை என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். எனினும் இந்த விடயத்தில் பொல்லை கொடுத்து அடி வாங்குவது போல ஷிராந்தியை சிங்களத்தின் வரலாற்று கதாநாயகி விகாரமாதேவி போல பில்டப் கொடுத்து கூட்டத்தை கூட்டி அவர் மீதான ஊழல் வழக்கை அவர்களே பிரசித்திப்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் என்னதான் ராஜபக்ஷ ஆதரவு கூச்சல்கள் இருந்தாலும் ஸ்ரீலங்கா சிஐடியினரால் விசாரிக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் ஒரே ஒரு முதல் பெண்மணியாக இப்போதைக்கு ஷிராந்தி தான் உள்ளார். மேற்குலக பாணியில் ஃபர்ஸ்ட் லேடி எனப்படும் முதற் பெண்மணிகளை சமூக சேவை என்ற வகையில் உள்ளூரில் பிரபலப்படுத்திக் கொள்ளும் பொறிமுறையை ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் அதன் முதலாவது நிறைவேற்று அரசு தலைவரான ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஆட்சி காலம்தான் உருவாக்கியிருந்தது.
அவரது மனைவியான எலினா ஜெயவர்தனா தான் ஸ்ரீலங்காவில் முதன்முறையாக சேவா வனிதா இயக்கத்தை ஆரம்பித்தார். இந்த சேவா வனிதா இயக்கம் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு தமிழர் தாயகத்தின் மீதான போர்க்களத்தில் பெரும் உதவிகளை செய்த ஒரு இயக்கமாக விரிவடைந்த கதை தமிழர்கள் அறிந்த கதை. அதன் பின்னர் ஹேமா பிரேமதாசா முதல் மைத்திரி விக்ரமசிங்க வரை பல முதல் பெண்மணிகளை ஸ்ரீலங்கா கண்டபோதும் அவர்களில் யாரும் இதுவரை ஊழல் வழக்குகளில் ஸ்ரீலங்கா சிஐடியினரால் விசாரிக்கப்படவில்லை. அந்த பெருமையும் தகுதியும் மஹிந்தவின் மனைவியான ஷிராந்திக்கு மட்டுமே இதுவரை கிட்டியுள்ளது. இதில் ரணிலின் மனைவியான மைத்திரியின் லண்டன் பட்டமளிப்பு விழா சர்ச்சைகள் இருந்தாலும் அவர் மீது இந்த விடயத்தில் குற்றம் சாட்டப்படவில்லை. மாறாக அவரது பட்டமளிப்பு விழாவுக்கு அரச பணத்தில் அவரது கணவரான ரணில் விக்ரமசிங்க சென்ற விடயம்தான் இறுதியில் ரணிலுக்கு சிக்கலாக மாறியிருந்தது. ஷிராந்தி ராஜபக்ஷ உருவாக்கிய சிரலிய சவிய நிதியத்தில் பணம் கையாடப்பட்ட விடயம், அதாவது ஆட்டையை போட்ட விடயம் ஏதோ அனுர அரசாங்கம் உருவாக்கி அல்லது கண்டுபிடித்த புதிய பிரச்சனை அல்ல. இது இரண்டாயிரத்தி பதினைந்தில், அதாவது பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னரே மைத்திரி ரணிலின் நல்லாட்சி காலம் எனப்படும் ஜகப்பாலனி ஆட்சி காலத்தில் கிளறப்பட்ட ஒரு நாட்பட்ட ஊழல் வியாதி பிரச்சனை. பின்னர் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக வந்த காலத்தில் மீண்டும் கிளறப்பட்ட போதும் மஹிந்தவுக்கும் ரணிலுக்கும் இடையிலான அன்றைய டீல் காரணமாக ஷிராந்தி சிஐடிக்கு அழைக்கப்படவில்லை. மாறாக சிஐடியினர் தான் அவரது இடத்துக்கு சென்று இது தொடர்பான வாக்குமூலங்களை எடுத்திருந்தனர். ஆனால் அனுரவின் தற்போதைய அரசாங்கத்தில் இந்த பருப்பு வேகாது என்றபடியால் வேறு வழியின்றி ஷிராந்தி சிஐடியினருக்கு சென்று இந்த விடயத்தில் ஒரு வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார். ஷிராந்தியின் நிதியத்தில் இருந்து ஒரு மர்மமான தேசிய அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தித்தான் நிதி கையாடல் செய்த விடயம் ஏற்கனவே Seithiveechu உங்களுக்கு வழங்கிய ஒரு விடயம். இந்த நிலையில் அந்த குறித்த அடையாள எண்ணுக்குரியவர் இப்போது உயிருடன் இருந்திருந்தால் அவருக்கு நூற்றி நான்கு வயது தாண்டி இருக்கும் எனவும் கூறப்படுகின்றது. ஆகையால் இவ்வாறான முறைகேடுகள் குறித்த விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது தமது அல்லக்கை ஆதரவாளர் கூட்டங்களை ஒன்று திரட்டி ராஜபக்சக்கள் குய்யோ முறையோ போடுவது அவர்களின் மடிக்கணங்களை மறுபுறம் உறுதிப்படுத்த தலைப்படுகின்றது. இந்த நிலையில்தான் இந்த பிரச்சனையை திசை திருப்ப தற்போது ராஜபக்சக்களும் எதிரணியினரும் அனுர அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு அதிகமாக கரிசனைகளை செய்வதாகவும் வடக்கு கிழக்கில் படைய பிரசனங்களை குறைக்க முயல்வதாகவும் படையினரை அவமதிப்பதாகவும் போர் வெற்றியை அனுர அரசாங்கம் அங்கீகரிக்க மறுப்பதாகவும் அந்த போர் வெற்றிக்கு உரிய இராணுவ தியாகத்தை மதிப்பளிக்க தவறுவதான புதிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிங்கள கடும்போக்காளர்களை உசுப்பேற்ற தலைப்படுவதும் வெளிப்படுகின்றது.
ஆனால் தமிழர்களின் முற்றத்தில் அனுர அரசாங்கம் ஏதோ தேவாமிர்தத்தை கொட்டிக்கொள்ளவில்லை. மாறாக சவால்கள் தமிழர்களுக்கு இருக்கின்றன. அந்த சவால்களின் அடிப்படையில் தான் திருகோணமலையில் உள்ள சனீஸ்வரன் ஆலயத்திற்கு நேற்று பிக்குகளுடன் சென்று அந்த ஆலயம் சிங்களவர்களுக்கு உரித்தானது என வலிந்த ஒரு உரித்து கூறலுடன் முரண்பாடுகளை சிங்கள தரப்புகள் உருவாக்க தலைப்படுகின்றனர். குறிப்பாக இந்த கோவிலில் தனியாரால் சுட்டி விளக்குகள் விற்பனை செய்யப்படுவதற்கு ஆலய நிர்வாகம் தடை விதித்த நிலையில் அந்த உத்தரவை ஏற்க மறுத்த ஒரு சிங்கள பெண்ணின் பின்னால் பிக்குகளும் திரண்டு இந்த விடயத்தில் இந்த சனீஸ்வரன் ஆலயத்தை சிங்களவர்களுக்கும் உரித்தான ஆலயமாக இப்போது உரிமை கோரி தேவையற்ற முரண்பாடுகளை எழுப்ப தலைப்படுவது தமிழர்களின் நாட்பட்ட கசப்பான இன முரண்பாட்டு தளத்தின் இன்னொரு யதார்த்தமாகவும் வெளிப்படுகின்றது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் மையம் கொண்டு உலகில் தீவிரமாக சுழன்றடிக்கும் எப்ஸ்டீன் விடயத்தில் பல புதிய புதிய பரபரப்பான செய்திகள் வெளிவர தலைப்படுகின்றன. ஏற்கனவே இந்த எப்ஸ்டீன் பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூவின் இளவரசர் பட்டத்தை பறித்து அவரை வெறும் மவுண்ட்பேட்டன் வின்சராக மாற்றிய கைங்கரியத்தை செய்த நிலையில், அதன் பின்னர் அமெரிக்காவிற்கான முன்னாள் பிரித்தானிய தூதர் மெண்டல்சன் பிரபுவையும் நோர்வேயின் பட்டத்து இளவரசி மெட்மேரிட் மற்றும் பிரான்சின் முன்னாள் கலாச்சார அமைச்சரான ஜாக் லாங் உட்பட்ட பிரபல முகங்களையும் கடுமையாக அவர்களின் வாழ்வியலில் அசைவுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த பாலியல் குற்றவாளி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனது நியூயார்க் சிறையறையில் தற்கொலை செய்து கொண்டாலும் அவர் குறித்த பல்லாயிரக்கணக்கான ஆவணங்களை தற்போது அமெரிக்க நீதித்துறை வெளிப்படுத்தி வரும் நிலையில் உலகம் அதிர்ந்து கொள்கின்றது. கடந்த காலத்தில் தமிழர்களின் விடுதலை சேனை மேற்பார்த்த தமிழர்களின் அரசியல் போராட்டத்தை யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் என்ற அடையாளத்துக்குள் இருந்தபடி மோசமாக கொச்சைப்படுத்திய கூழ் சகோதரர்களும் இந்த சர்ச்சைக்குள் சிக்கியிருப்பதை புதிய ஆவணங்கள் புலப்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் பிரித்தானியாவின் முன்னாள் அமைச்சரான மண்டேல்சன் பிரபு மீதும் லண்டன் மெட்ரோபாலிட்டன் காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் தொடர்பாக கடந்த செப்டம்பர் மாதம் இவர் தொடர்பான சர்ச்சைகள் வெளிவந்த பின்னர் அமெரிக்காவுக்கான பிரித்தானிய தூதர் பதவியிலிருந்து மண்டேல்சன் நீக்கப்பட்டார். எனினும் அங்கு புதிதாக வெளிப்பட்ட எப்ஸ்டீன் கோப்புகளில் நிதி கொள்கை குறித்து எப்ஸ்டீனுடன் மண்டேல்சன் பிரபு மின்னஞ்சல் பரிமாற்றங்களை செய்ததாக விவரங்கள் வந்ததை அடுத்து கடந்த வெள்ளியன்று மண்டேல்சனுடன் தொடர்புடைய இரண்டு வதிவிடங்களில் மெட்ரோபாலிட்டன் போலீசார் சோதனை நடத்தினர். இந்த நிலையில் இதே ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் தனது கடந்த கால தொடர்புகள் வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து பிரான்சின் முன்னாள் கலாச்சார அமைச்சரான ஜாக் லாங் மீதும் நீதி விசாரணை தொடங்கப்பட்டதை அடுத்து அவர் நேற்று தான் வகித்த அரபு உலக நிறுவனத்தின் தலைவர் பதவியை துறந்திருக்கின்றார். ஜாக் லாங் மற்றும் அவரது மென் ரிப்பீட், யக்லாங் மற்றும் அவரது மகள் கரோலின் மீது வரி மோசடி குற்றச்சாட்டுகள் தொடக்கப்பட்ட நிலையில் அதன் விசாரணைகள் நடத்தப்பட்ட நிலையில் இந்த பதவி விலகல் இடம்பெற்றுள்ளது. கடந்த முப்பதாம் தேதியன்று அமெரிக்க நீதித்துறை வெளியிட்ட கோப்புகளில் எப்ஸ்டீனும் யக்லாங்கும் இரண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவ்வப்போது கடித பரிமாற்றங்கள் செய்த விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தன. எப்ஸ்டீனின் கோப்புகளில் யக்லாங்கின் பெயர் அறுநூறுக்கும் மேற்பட்ட முறை இடம்பெற்றுள்ள நிலையில் இது பிரான்சில் ஒரு புதிய அரசியல் சர்ச்சையையும் உருவாக்கியுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் Seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.